வணக்கம் மக்களே. கோவை திருச்சி ரோடு பாப்பம்பட்டி பிரிவு அருகில் கண்ணாம்பாளையம் டிடிசிபி அப்ரூவ்டு சைட் அஞ்சரை சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. கலைஞர் கருணாநிதி காலேஜ் அருகில் உள்ளது. டிமார்ட் பின்புறம் இந்த பூமி அமைந்துள்ளது. கேஎம்சிஹெச் ஏழு நிமிடத்தில் செல்லலாம். ஆர்விஎஸ் கல்லூரி, சூலூர் பேருந்து நிலையம் பத்து நிமிடத்தில் செல்லலாம். கிழக்கு பார்த்த இடம் முப்பது அடி சாலையில் அமைந்துள்ளது. நீளம் அறுபது அடி, அகலம் நாற்பது அடி. ஒரு சென்டின் விலை ஒன்பது லட்சம் சொல்கின்றார்கள், பேசிக்கொள்ளலாம். திருச்சி ரோடு நடந்து போகின்ற தூரத்தில் உள்ளது. பாருங்கள் பாருங்கள், நல்ல ஒரு வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.